எல்லாருக்கும் வணக்கம். சாதாரணமா நீங்க ஒரு செருப்பு வாங்குறதுக்கு எவ்வளவு ரூபாய் செலவு செய்வீங்க? ஒரு ஹீல்ஸ வாங்குறதுக்கு இலங்கை மதிப்புல 700 கோடிக்கும் மேலதிக ஒரு தொகையை ஒருத்தங்க செலவு செய்திருக்காங்க அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? ஆனா இதுதான் உண்மை. அப்படி அந்த ஹீல்ஸ்ல என்ன இருக்கு அப்படின்றது பெரிய கேள்விக்குறியா இருக்கும். அதை பத்தி தான் நான் இப்போ உங்களோட பகிர்ந்து கொள்ள போறேன். வாங்க என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு பார்க்கலாம். கடந்த சனிக்கிழமை அமெரிக்காவில ஜூடி கார்லண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஹாலிவுட் ஆக்ட்ரஸோட காலணிகள் வந்து ஏலம் விடப்பட்டிருக்கு. இந்த ஏலம் வந்து $28 மில்லியன் மதிப்புல வந்து ஏலத்துல எடுக்கப்பட்டிருக்கு. ஆனா ஏலத்துல விட்டவங்க கூட இது இந்த அளவு தொகைக்கு போகும் என்று சொல்லி எதிர்பார்க்கல. எதிர்பாராத விதமா இந்த காலணிகள் வந்து $28 மில்லியன் மதிப்புல வந்து ஏலம் போயிருக்கு. அதாவது இலங்கை மதிப்புல பாத்தீங்கன்னு சொன்னா கிட்டத்தட்ட 700 கோடி ரூபாவுக்கும் அதிகமாக சொல்ல முடியும். இந்த ஹீல்ஸ்ல வந்து அப்படி என்ன ஸ்பெஷல் இருக்கு, அந்த ஹீரோயினுக்காகத்தான் இந்த ஹீல்ஸ வாங்கினாங்களா அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கலாம். ஆனா கிடையாது. இந்த ஹீல்ஸ்ல நிறைய விஷயங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாம இந்த ஹீல்ஸுக்கு ஒரு வரலாறே இருக்குது. 1939ஆம் ஆண்டு the wizard of Oz என்கின்ற ஒரு திரைப்படம் வெளியாகுது. ஜூடி கார்லண்ட் அப்படின்ற ஒரு ஹீரோயின் வந்து ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்க தான் இந்த ஹீல்ஸை வந்து யூஸ் பண்ணியிருந்தாங்க. அவங்க இந்த ஹீல்ஸை மட்டும் இல்ல, அதுல வந்து 4 சோடி ஹீல்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. இதுல எல்லாமுமே கிட்டத்தட்ட ஏலத்துல விடப்படுது. இந்த திரைப்படத்துல யூஸ் பண்ணப்பட்ட நிறைய ஹீல்ஸ்ல வந்து 4 சோடி ஹீல்ஸ் தான் இன்னும் எஞ்சி இருக்குதாம். மிச்சம் எல்லாமே வந்து ஏலத்துல விட்டுட்டாங்க. இந்த 4 சோடி ஹீல்ஸ்ல ஒண்ணுதான் இப்ப வந்து ஏலத்துல விடப்பட்டிருக்கு. இந்த ஹீல்ஸ வந்து பாத்தீங்கன்னு சொன்னா மினசோடா அப்படிங்கிற ஒரு அருங்காட்சியகத்துல வச்சு பாதுகாத்திருக்காங்க. அப்படி பாதுகாத்துட்டு இருக்கும் போது ஒரு முறை இது திருட்டு போயிருக்கு. எப்படி திருட்டு போச்சு, திருட்டு போனதுக்கு பிறகு என்ன நடந்தது அப்படின்றலாம் ஒரு பெரிய வரலாறே இருக்குங்க. அதையும் நான் உங்களுக்கு சொல்றேன் கேளுங்க. மைக்கேல் ஷா அப்படின்ற ஒரு நபர் 2005ஆம் ஆண்டு இந்த ஹீல்ஸ வந்து ஒரு அருங்காட்சியகத்துக்கு கொடுக்கிறார். இவரை பொறுத்த வரைக்கும் பழமையான பொருட்களை சேகரிச்சு வச்சு பாதுகாக்கக்கூடிய ஒரு நபராக இருந்திருக்கிறார். இந்த நபர் வந்து 2005ஆம் ஆண்டு இந்த ஹீல்ஸை வந்து ஜூடி கார்லண்ட் என்கின்ற ஒரு அருங்காட்சியகத்துக்கு கடனாகத்தான் கொடுக்கிறார். இந்த கடனாக கொடுக்கப்பட்டதுல இருந்து அந்த அருங்காட்சியகத்துல இந்த ஹீல்ஸ் வந்து பாதுகாக்கப்பட்டு கொண்டிருந்தது. இப்படி பாதுகாக்கப்பட்ட இந்த ஹீல்ஸ டெரிக் ஜான் மார்டின் என்கின்ற ஒரு நபர் கண்ணாடி பெட்டிய சுட்டியலால உடைச்சு அந்த ஹீல்ஸ வந்து களவாடி கொண்டு போறார். அவர் களவாடும் போது அவரோட மிக முக்கியமான நோக்கம் வந்து ஒன்று இருந்திருக்கு. இந்த ஹீல்ஸுக்கு வந்து காப்பீடு செய்யப்பட்டிருக்கு. அதாவது $1 மில்லியன் வந்து இந்த ஹீல்ஸுக்கு வந்து காப்பீடு இருக்கு. அப்படி இருக்கிறதுனால இதுல இருக்கிறது எல்லாமே மாணிக்க கற்களாகத்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்பி அந்த நபர் வந்து இந்த ஹீல்ஸை களவாடுறார். இப்படி திருடினதுக்கு பிறகு ஒரு இடைத்தரகரை வச்சு இவர் அந்த ஹீல்ஸை வந்து விற்கிறதுக்கு ட்ரை பண்றாரு. அப்பதான் இவருக்கு ஒரு விஷயம் தெரிய வருது. அந்த மாணிக்க கற்கள் அப்படின்றது வந்து கண்ணாடியால செய்யப்பட்ட மாணிக்க கற்கள் தான், இது வந்து ஒரிஜினல் கிடையாதுன்ற மாதிரி ஒரு விஷயம் வந்து இவருக்கு தெரிய வருது. இந்த மாணிக்க கற்கள் எல்லாமே கண்ணாடியில ஆனது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சதும் இவருக்கு அந்த காலணிகள்ல இன்ட்ரெஸ்ட் இருக்குல்ல, அதனால இவர் வந்து இன்னொருத்தருக்கு கொடுக்கிறாரு. 2018ல இந்த காலணிகள் மீண்டும் மீட்டெடுக்கப்படுது. இந்த இடைப்பட்ட கால பகுதியில இந்த காலணிகள் எங்க இருந்துச்சு, என்ன நடந்துச்சுன்ற எந்த ஒரு விவரமும் வெளியாக இல்லை. 2023ஆம் ஆண்டு டெரி ஜான் மார்டின் வந்து தன்னுடைய 70வது வயதுல நான் தான் அந்த காலணிகளை திருடினேன் அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்துல ஒப்புக்கொள்றார். ஆனா இங்கதான் கதை ஆரம்பிக்குது. டெரி ஜான் மார்டின் வந்து அந்த அருங்காட்சியகத்துக்குள்ள நுழைந்து அந்த காலணிகளை திருடினார் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்சிருந்தது. ஆனா இந்த இடைப்பட்ட காலத்துக்குள்ள இந்த காலணிகள் எங்க இருந்ததுன்றதை பத்தி எனக்கு தெரியணும்னு சொல்லி அந்த காப்பகத்தினுடைய பொறுப்பாளர் சொல்றார். ஆனா இது தொடர்பான தகவல்கள் எதுவுமே கிடைக்கல. இதுல நகைப்புக்குரிய விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா, இது வந்து அமெரிக்காவில மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமாக பாதுகாக்கப்பட்ட ஒரு காலணி. ஆனா இதுல மாணிக்க கற்கள் இருக்குன்னு சொல்லியும் இது பெருமதி வாய்ந்தது என்று சொல்லியும் தான் அவர் அதை திருடுறாரே தவிர இதுல மாணிக்க கற்கள் இல்லை என்ற விஷயம் தெரிஞ்சிருந்தா மார்டின் திருடி இருக்க மாட்டார். ஆனா அவருக்கு ஒரு விஷயம் கடைசி வரைக்கும் புரியல, இது அமெரிக்காவினுடைய சொத்து, ஆகவே இதை வந்து பல கோடி ரூபாவுக்கு விற்க முடியும் என்றது அவருக்கு புரியாதது ஒரு விஷயம் தான் நகைப்புக்குரியதாக இன்னைக்கு வரைக்கும் பார்க்கப்படுது. இப்படிப்பட்ட இந்த காலணிகள் இப்ப இலங்கை மதிப்பில கிட்டத்தட்ட 700 கோடி ரூபாவுக்கும் அதிகமான தொகையில ஏலத்துல விடப்பட்டிருக்கு. மிக முக்கியமா அந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலணிகள் அதிகமாக பாவிக்கப்பட்டிருக்கு. அதுலயும் அந்த திரைப்படத்துல பாவிக்கப்பட்ட அத்தனை காலணிகள்லையும் 4 சோடி காலணிகள் தான் இன்னும் மீதம் இருக்குது. இதுவரைக்கும் ஏலத்துல விடப்பட்ட அதிகமான பொருட்கள்ல மிக முக்கியமா அதிகமான தொகைக்கு ஏலத்துல விடப்பட்ட ஒரு பொருள் அப்படின்னு சொல்லி இந்த காலணிகள் பெயர் பெற்றிருக்கு. இந்த காலணிகளை ஏலத்துல விட்ட நிறுவனமான ஹெரிடேஜ் ஏல நிறுவனம் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு சொன்னா, சும்மா ஒரு 25 கோடி டாலர் மட்டும்தான் இது ஏலத்துல போகும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்த நிலையில இது இந்த அளவு தொகைக்கு ஏலத்துல போனது ஆச்சரியமுற்றதாக சொல்லியிருக்கிறாங்க. The wizard of Oz என்கின்ற திரைப்படத்துல பயன்படுத்தப்பட்ட இந்த காலணிகள் வந்து ஏலத்துல விடப்பட்டதும், அதுவும் பெருந்தொகைக்கு ஏலத்துல விடப்பட்டதும், மிக முக்கியமா ஏலத்துல விடப்பட்ட பொருட்களில் அதிக தொகைக்கு ஏலத்துல விடப்பட்ட ஒரு காலணியாக இது கருதப்படுறதும் வந்து இப்போ பேசு பொருளா மாறி இருக்கு. மற்றும் ஒரு வித்தியாசமான காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.